Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் அக்ஷய திருதியையினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். சித்திரை மாதத்து அமாவாசைக்கு பிறகு வரும் திருதியை திதியை வைசாக சுத்த திருதியை அக்ஷய திருதியையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த அக்ஷய திருதியை நன்னாளில் 4 யுகங்களில் முதன்மையானதான கிருதாயுகம் தோன்றியது. இந்த அக்ஷய திருதியை நன்னாளில்தான் துவாபர யுகத்தில் கிருஷ்ண பரமாத்மா குசேலருடைய தரித்திரத்தை போக்கி குறைவற்ற செல்வத்தை வழங்கினார். இந்த அக்ஷய திருதியை நன்னாளில்தான் கலியுகத்தில் ஆதிசங்கர பகவத்பாதால் ஏழ்மையை போக்கும் கனகதாரா ஸ்தோத்திரம் இயற்றி அதன் வாயிலாக தங்க நெல்லிக்கனி மழை பொழிய வைத்தார். இப்படிப்பட்ட நன்னாளில் நாம் ஒவ்வொருவரும் நல்ல மனத்துடன் சாஸ்திர முறைப்படி கடமைகளை செய்து தாராளமாக பலவித தானங்களை செய்ய வேண்டும். அதாவது ஒவ்வொரு யுகத்திலும் நமது உடலின் ஒவ்வொரு பாகத்தில் இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதன் அடிப்படையில்தான் நாம் அதிகபட்ச உயிர் வாழ்வது நிகழும். அதன்படி கிருதயுகத்தில் உடலின் எலும்பில் உயிர் இருக்குமாம். ஆகையால் அந்த யுகத்தில் வாழ்ந்தவர்கள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்தார்களாம். அதாவது எலும்பு தேய்கின்ற வரைக்கும். அடுத்து வரக்கூடிய திரேதாயுகத்தில் உடலின் இரத்தத்தில் உயிர் இருக்குமாம். ஆகையால் அந்த யுகத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தனராம். அதாவது இரத்தம் சுண்டும் வரையிலும். அடுத்து வரக்கூடிய துவாபர யுகத்தில் உடலின் சதைப்பகுதியில் உயிர் இருக்குமாம். ஆகையால் அந்த யுகத்தில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்களாம். அதாவது சதையினுடைய பலம் குறையும் வரை. அடுத்து இறுதியாக வரக்கூடிய கலியுகத்தில் மிக முக்கியமாக நாம் உண்ணும் உணவில்தான் உயிர் இருக்கிறதாம். இதன் அடிப்படையில்தான் இக்கலியுகத்தில் எல்லாருக்கும் உயிராக விளங்கக்கூடிய அன்னத்தை புனிதமாக கூறி இந்த அக்ஷய திருதியை போன்ற நன்னாளில் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அக்ஷயம் என்ற சொல்லிற்கு அழிவின்றி வளர்வது என்று பொருள். வறுமையில் வாடிய குசேலர் வளமையில் குபேரனுக்கு இணையானவராக மாறிட காரணம் கிருஷ்ணர் சொன்ன அக்ஷயம் என்ற ஒரே சொல்தான். பிடி அவளை கிழிந்த துணியில் கட்டி எடுத்துக்கொண்டு நண்பன் கண்ணனை பார்க்க வந்தார் குசேலர். ஆனால் அதை அவனுக்கு தருவதா வேண்டாமா என அவர் தயங்கிய போது கிருஷ்ணன் பிடிவாதமாக அவல் முடிப்பை பிடித்தெழுத்து உண்டான். அக்ஷயம் என்றான். ஏழ்மையில் நிரம்பியிருந்த குசேலரின் குடிசை ஏழடுக்கு மாளிகையானது.
கௌரவர் சபையிலே கௌரவம் பறிப்போய் அவமானம் நேர்ந்துவிட்ட அச்சத்தில் அவலக்குரலில் அபயம் என்று பாஞ்சாலி அலறினாள். இருந்த இடத்திலிருந்தே அக்ஷயம் என்றான் கோவிந்தன். குறையாது வளர்ந்தது திரௌபதியினுடைய சேலை. இந்த சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்தது அக்ஷய திருதியை தினத்தில்தான் என்கின்றன புராணங்கள். அது மட்டுமல்லாமல் சாபத்தால் சயரோகம், அதாவது உடல் தேயும் நிலை பெற்ற சந்திரன் அபயம் என்று அரணை தேடி ஓடியதும் இந்த தினத்தில்தான். மூன்றாம் பிறையாக இருந்த அவனை திருமுடி மீது தரித்து கொண்டு முறுவல் பூத்தார் முக்கண்ணன். சயம் நீங்கி அக்ஷய வரம் பெற்றான் சந்திரன். சித்திரை மாதத்தில் வரும் மூன்றாம் பிறை நாளான திருதியை தினத்தில்தான் கிருதயுகம் தோன்றியதாக சொல்கிறது பவிஷ்ய புராணம். ஒரு யுகம் முடிந்து மறுயுகம் தொடங்கும் நாளை யுகாதி என்பார்கள். குசேலர் குபேர சம்பத்து பெற்ற சம்பவத்தை நாராயணியத்தில் எழுத நினைத்த நாராயண பட்டத்ரி ஒவ்வொரு ஸ்லோகமாக இயற்றி குருவாயூரப்பனிடம் ஒப்புதல் கேட்டார். அவள் உண்டு தான் செய்த மாயத்தை ஆவலாக கேட்டு ஆம் என்று தலையசைத்தான் குருவாயூரப்பன். ஆண்டவனே ஆம் என்று ஏற்ற இந்த அற்புத துதியினை அக்ஷய திருதியை தினத்தில் சொல்வது அற்புதமான பலனை கொடுக்கும். தேயாத செல்வம் தேடி வந்து சேரும். மேலும் இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அக்ஷய திருதியை நாளில் ஆதிசங்கரர் இயற்றிய கனகதாரா ஸ்தோத்திரம், நாராயணியம், லக்ஷ்மி துதிகள், குபேரன் துதிகள் படிக்க மிகச் சிறப்பு. அதைவிட இல்லாதவர்களுக்கு அன்னதானம் வழங்குதல் மிகவும் சிறப்பு. நம்மால் இயன்ற தானங்களை இந்த நன்னாளில் செய்ய அதனுடைய புண்ணிய பலன்கள் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.